ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பூனை குடும்பத்திலேயே சிங்கம், புலி, சிறுத்தைக்கு அப்புறமா மிகப்பெரிய ஒரு உயிரினம் தான் இந்த பூமா. இதுக்கு மலை சிங்கம், கூகர்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த பூமாக்கள் 68 கிலோலேருந்து கிட்டத்தட்ட 100 கிலோ வரைக்கும் இருக்குமா. இதோட மொத்த நீளம் 1.5 மீட்டர்லேருந்து 2.7 மீட்டர் வரைக்கும் இருக்குமா. இந்த பூமாக்கள் கனடால இருந்து படகோனியா வரைக்கும் எல்லா இடங்களையும் காணப்படுமா. இது பொதுவாக மலைப்பகுதியை அதிகமாக விரும்புமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இது சிங்கம் புலி போல கர்ஜிக்காதான். ஆனா அதுக்கு பதிலாக கத்துற மாதிரி சில ஒலிகளை எழுப்புமா. இதோட ஆயுட்காலம் வெறும் 10 வருஷம் தானா. இது பொதுவா இரையை துரத்தி பிடிச்சி வேட்டையாடாதான். பதுங்கி இருந்து ஒரே தாவல்ல அதோட கழுத்தை பிடிச்சி கொல்லுமா. அதாவது இதால கிட்டத்தட்ட 20 அடி தூரம் வரைக்கும் தாவ முடியுமா. அதுக்கு காரணம் இதோட சக்தி வாய்ந்த பின்னங்கால்களாம். பின்னங்கால்களில் தசை அதிகமா இருக்குமா. பூமா ஒரு சக்தி வாய்ந்த மாமிச உண்ணியாம். உயிர் வாழ்றதுக்கு மட்டுமே மற்றவர்களை தாக்கி கொண்டு சாப்பிடுமா. இது பொதுவா சிறிய உணவுலேருந்து பெரிய உணவு வரைக்கும் எல்லாத்தையுமே வேட்டையாடுமா. அதாவது எலிகள், பறவைகள், மீன்கள், செம்பரியாடு, மான் போன்றவற்றை எல்லாத்தையுமே சாப்பிடுமா. இதுக்கு ரொம்ப பிடிச்ச உணவு மானா. இதோட உடல்ல நம்ப முடியாத அளவுக்கு தசை நார்கள் இறுக்கமா இருக்குமா. அதனால இது வேட்டையாட உயிரினங்கள் தப்பிக்க வாய்ப்பே இல்லையா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதால வெயில் காலத்துலயும் வாழ முடியுமா, மைனஸ் டிகிரி குளிர்ல கூட அதால வாழ முடியுமா. அதுக்கு காரணம் இதோட உடல் அமைப்பு மற்றும் இதோட தசை நார்களாம். பூமாக்கள் ஒரு தடவை ஒரு இரையை நல்லா சாப்பிட்டுச்சுன்னா கிட்டத்தட்ட 2 வாரங்களுக்கு அதுக்கு சாப்பாடே தேவையில்லையா. இந்த பூமாக்கள் மற்ற உயிரினங்கள் மாதிரி இல்லாம தான் சாப்பிட்ட மீதி உள்ள இரையை பதுக்கி வச்சு திரும்பவும் சாப்பிடுமா. இதோட கர்ப்ப காலம் வெறும் 3 மாசம் தானா. 3 மாசத்துக்கு பின்னாடி 6 குட்டிகள் வரைக்கும் பிறக்குமா. முதல் 2 வாரத்துக்கு இதோட கண்ணை திறக்க முடியாதான். பிறந்த ஒரு குட்டியோட கண்ணு நல்ல ப்ளூ கலர்ல இருக்குமா. பிறந்த ஒரு குட்டியோட உடல்ல புள்ளி புள்ளியா இருக்குமா. அது வளர வளர அந்த புள்ளிகள் மாறிடுமா. பிறந்த ஒரு குட்டி கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு பின்னாடி அது தனியாவே வேட்டையாடி சாப்பிடுமா. இந்த உலகத்துல இன்னும் 50,000 பூமாக்கள் மட்டும்தான் உயிரோட இருக்கான். ஒரு பூமாவால மணிக்கு கிட்டத்தட்ட 30 மைல் வேகத்துல ஓட முடியுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.